ஜனவரி 11 பிற்பகல் 1:30 மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.
சரி, இப்போ எங்கள் வீட்டுக்காரர் டெத் சர்டிஃபிகேட்லாம் வாங்கினேன் மேடம். சரி, நான் குத்தாமிச்சேன். ஃபஸ்ட்டு 200 ரூபாய் குத்தாமிச்சேன். எந்த 100 ரூபாய், என் தங்கச்சி 100 ரூபாய் குத்தாமிச்சோம். எத்தனை பெட்ரோல் செலவுலேருந்து எல்லா செலவுக்கும் சேர்த்து 666 ரூபாய் ஆச்சுன்னு கணக்கோடு கேட்குறாங்க. சார், 670 ரூபாவே நான் குத்துட்டேன். எங்களுக்கு பேர் நீக்கினா போதும், பேர் நீக்கினு குத்துட்டாங்க. அப்புறமா என்னன்றாரு எங்கள் சின்னப்பா வந்து, நாளைக்கு அவங்க அம்மா செத்துட்டாங்கன்னா இந்த ரெண்டு பசங்களும் வரக்கூடாது, இந்த ரெண்டு பசங்களும் வரக்கூடாதுன்னு இருக்கிறாங்க.
சித்தி இருக்காங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க?
அவங்களும் புருஷனாக தான் சேர்த்து பேசுகிறாங்க ரெண்டு பேருமே. அவங்க செத்துட்டா, அவங்க அம்மா செத்துட்டா இவங்க ரெண்டு பேருமே வரக்கூடாது.
இப்போ நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க?
இப்போ வந்து எங்கள் அம்மா வந்து எங்கள் சின்னப்பா கிட்ட இருக்கக்கூடாது. ஒன்று நான் இப்போ வீட்டுக்காரில் இருக்கிறேன், ஒன்று என் கூட வந்து இருக்கணும். அவங்க வீட்டில் இருக்கவே கூடாது.
உனக்கு பசங்க இருக்காங்களாம்மா?
4 பசங்க இருக்காங்க மேடம் எனக்கு.
முதல் கணவர் இல்லையா?
முதல் கணவரில் ஒரு பசங்க. அதான் அவங்க பொண்டாட்டி இறந்தாலும் நான் என்ன கல்யாணம் பண்ணிக்கினாரு. அவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். இன்னொரு பையன் வந்து 2 பையன் ஒரு பொண்ணு. அவங்க ஒரு பையன் வந்து அவங்க அண்ணனே தத்து எடுத்துன்னு போயிட்டாரு. ஒரு பொண்ணு ஒரு பையன் ஏன் கொடுக்குறாங்க. இப்போ இவர் கல்யாணம் பண்ணி ஒரு பையன் பிறந்துக்கிறாங்க. அவங்க எல்லாருமே சேர்த்து என் கூடவே இருக்கிறாங்க. 4 பேர் நானே வச்சுன்னு பார்த்துக்கிறேன். அப்படி இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் வேணும்ல மேடம் எனக்கு.
நீங்கள் சம்பாதிக்கிறீங்களா?
நான் இப்போ ஷூ கம்பெனிக்கு போயிருந்தேன் மேடம். இந்த கையை கொஞ்சம் பிரச்சனை, நரம்பு ஷூ கம்பெனிக்கு போயிருந்தேன்.
என்ன பண்ணுறீங்கம்மா?
இந்த கையில் கொஞ்சம் நரம்பு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு ஆப்ரேஷன் பண்ணி போய் வீட்டில் இருக்கிறேன்.
அப்போ எப்படி செலவெல்லாம்?
எங்கள் பையன் வேலைக்கு போகிறான் மேடம், பெரியவன். அதில் தான் பார்த்துட்டு வரோம் எல்லாமே.
என்ன வேலை பண்ணுறான்?
மெக்கானிக் கடைக்கு போயின்னுக்குறான்.
படிக்கலையா?
அதான் அவங்க அப்பா இறந்துட்டாங்க.
மற்ற பசங்கள்லாம் படிக்கிறாங்க.
பொண்ணும் துணி கடைக்கு போயின்னுக்குறாங்க மேடம். இப்போ தான் மேடம் அனுப்பிச்சுன்னுக்குறாங்க வேலைக்கு. நானும் வேலைக்கு போயின்னுக்குறேன்.
பசங்க யாருமே படிக்கலையா?
அதான் இப்போ தான் அவங்க அப்பா இறந்த வேலைக்கு போகிறாங்க.
உங்கள் தங்கச்சி வந்திருக்காங்களா? வர சொல்லுங்கள்.
வந்துக்கிறாங்க.
குழந்தை இருக்காம்மா உனக்கு?
ஆ ரெண்டு.
உன் வீட்டுக்காரர் நல்லா பார்த்துக்கிறாரா?
எங்கள் வீட்டுக்காரர் நல்லா தான் மேடம் பார்த்துருந்தாங்க. எங்கள் அம்மா சொன்னதுனால தான் கொஞ்சம் சண்டை பிரச்சனை வீட்டில்.
இந்த ரொம்ப பண்ணுறாரு இவர்.
வேறு யாரையும் வச்சுன்னுக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க.
யாரை பார்த்தாலும் யார்கிட்ட பேசுகிறாங்க.
அப்போ கூட எங்கள் வீட்டுக்காரர் ட்ரிங்க்ஸ் பண்ணால் சண்டை போடுவார், மறுநாள் நாள் நல்லா பேசுவார். அவங்களாம் சொல்கிறதெல்லாம் விடு, நான் சொன்னால் தான் நீ நம்பணும், அவங்க சொல்கிறதெல்லாம் நீ இதை ஏற்றுக்காத.
ஏன் உங்கள் அம்மா உங்களை இப்படி பேசுகிறாங்க?
எங்கள் சித்தப்பா பண்ண வேலை இது எல்லாமே.
வதந்தி ஜனவரி 14, 15, 16 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.